முல்லைத்தீவு வட்டுவாகலை பிறப்பிடமாகவும் புதுக்குடியிருப்பு 2ஆம் வட்டாரத்தை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகராசா சாம்பசிவம் அவர்கள் 18-4-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற நாகராசா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னையா வியாழம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், தயாபரி, நகுலேஸ்வரி, சதாசிவம், ஆனந்தசிவம், மங்கையற்க்கரசி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஐயாத்துரை, சோதிலட்சுமி, அன்னலட்சுமி, யோகராசா, புஷ்பமலர், தவராசா, பரமராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சபேசன், மேகலா, ருத்ரன், மோகனசீலன், மயூரன் ஆகியோரது அன்பு தந்தையும், துஷ்யந்தினி, ஞானவேல், நிஷாந்தப்பிரியா, சித்திராங்கி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அக்‌ஷயா, றெஷா, ரிதுஷா, சஜந்த், ஷோபிகா, சாருஷா, இஷான், இஷாரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 21-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணியளவில் நடைபெற்று பின்னர் புதுக்குடியிருப்பு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சபேஷன் 447735356345, மகன் ருத்ரன் 447812367076, மகன் மோகனசீலன் 447578059195, மகன் மயூரன் 447459792515, மருமகன் ஞானம் 447951048719.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.